நமஸ்காரம். ஸ்ரீ ஸ்வாமி சமர்த்தர் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. கோசாவிக்கு தத்தாத்திரேய தரிசனம். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது மார்கழி மாதத்தில் தமது பக்தர்கள் புடைசூழ ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட்டிலிருந்து அருகிலிருந்த நாக நாகாசூர், ஹச்னால், ஹதரே முதலிய கிராமங்களுக்கு விஜயம் செய்து அற்புத லீலைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அவ்வமயம் கோசாவி என்ற பக்தர் ஒரு வருட காலமாக ஸ்ரீ தத்தாத்திரேயரை நேரில் தரிசிப்பதற்காக மிகவும் ஸ்ரத்தையுடன் பூஜை புனஸ்காரங்கள் செய்து வந்தவர். அந்த பக்கம் ஸ்ரீ சுவாமிகள் வரவை கேள்விப்பட்டு தரிசனத்திற்காக வந்து சேர்ந்தார். கோசாவியின் தவத்தின் பலனை அளிப்பதற்காக தத்த அவதாரியான ஸ்ரீ சமர்த்தரும் அவர் வரும்போது ஆஜானுபாகுவான தாமிரவர்ண தேகத்துடன் எழுந்து நின்று தரிசனம் அளித்தார். ஆகா, கோசாவியின் தவக்கண்களுக்கு மட்டும் சுவாமிகள் மூன்று தலைகளுடன் சிவ, பிரம்மா, விஷ்ணு, திரிசூலம், கமண்டலம் போன்ற ஆயுதங்களை தாங்கிய ஆறு கரங்களுடன் ஒளிமயமாக அருட்காட்சி அளித்தார். அவ்வரிய காட்சிகளை கண்ட கோசாவி சுவாமிகளை பலவாறு துதித்து அவர் தம் பாதங்களில் வீழ்ந்து நமஸ்கரித்தார். சாஷாத் தத்தாத்திரேயரின் அவதாரமாகிய தங்களை காணும் பேறு பெற்ற என்னுடைய கர்ம வினைகளை நீக்கி முக்தி அளிப்பீராக என்று பிரார்த்தித்தார். பல நாட்கள் சுவாமியுடன் இருந்த அந்த பாக்கியவான் கோசாவி தமது ஊருக்கு ஆத்ம திருப்தியுடன் சென்றார். குரு தம்மை நாடி வருபவரை என்றும் அரவணைப்பார். பக்தர்கள் தேவைக்கேற்பவும் அவர்களது மனப்பக்குவத்திற்கேற்றாற் போலவும் அவர்களுக்கு பலனை அளித்து பிறவி கடலினின்றும் கரையேற்றுவார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை.